அன்புமிக்க சமுதாய பெருமக்களே, இன் துக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனா யுதாயிஃபு லக்கும் வயக்ஃபிர் லக்கும் வல்லாஹு ஷகூரன் வல்லாஹு ஷகூர். அன்புமிக்க சமுதாய பெருமக்களே, புனிதமான இந்த பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சிக்கு நீங்கள் பல்வேறு அலுவல்கள் இருந்தும் கூட அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்றீர்கள். சங்கைக்குரிய எம்பி அவர்களும், சங்கைக்குரிய எச்சிநாத்தன் ஆகியார் அவர்கள், பைஜுல் அன்வார் அரபிக் கல்லூரியுடைய நிர்வாக பெருமக்களான எங்களுடைய கல்வி தந்தை பத்தவப்பாய் ஆகியார் அவர்கள், சங்கைக்குரிய ஷமீம் ஆகியார் அவர்கள், சங்கைக்குரிய ஷாஜான் ஆகியார் அவர்கள், சங்கைக்குரிய மற்ற நிர்வாக பெருமக்கள் அனைவரும் இங்கே வருகை தந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய வருகை என்பது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி அளிக்கின்றது. இந்த மார்க்க பணியை செய்வதற்கு எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கின்றது. நீங்கள் வந்திருக்கிற இந்த நிகழ்ச்சி சாதாரணமான நிகழ்ச்சி அல்ல. அல்லாஹ் திருமறையை சொல்லி காட்டுகிறார், இன் துக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனா. அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு அல்லாஹ்விற்கு யார் அழகிய கடன் கொடுக்கிறார்கள்? அல்லாஹ்வுக்கு என்ன கடன் அப்படின்னா அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு உபகாரம் செய்வது, அல்லாஹ்வின் மார்க்கத்திற்கு உதவி செய்வது. இந்த பட்டமளிப்பு விழாவை பட்டம் வாங்குகிற மாணவர்கள் இந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், அல்லாஹ் ரசூல் சொல்லிக் கொடுத்த மார்க்கத்தை குர்ஆனை ஹதீஸை படிக்கக்கூடியவர்கள், இவர்களை உருவாக்கக்கூடிய மதரசாவுடைய விழாவுக்கு நீங்கள் வருகை தந்திருக்கின்றீர்கள் அல்லவா? இது அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடன். இப்படி நீங்கள் இந்த உபகாரத்தை செய்கின்ற போது பல்வேறு வேலைகள் இருக்கலாம், பல்வேறு சிரமங்கள் இருக்கலாம், ஆனாலும் நீங்கள் வருகை தந்திருக்கின்றீர்கள். வந்த இடத்திலே உங்களுக்கு சில சிரமங்கள் ஏற்பட்டிருக்கலாம், மனதின் வேதனைகள் ஏற்பட்டிருக்கலாம். இவைகளெல்லாம் பொறுத்துக் கொள்ளுங்கள். காரணம், இது அல்லாஹ்வுடைய தூதருடைய நிகழ்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்குமே அல்லாஹ் தஆலா பன்மடங்கு கூலியை வைத்திருக்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், வயக்ஃபிர் லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிக்கிறார். அது மட்டுமல்ல, இங்கே வருகை தந்திருக்கிற உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்த முடியாது, நன்றி செலுத்த முடியாது. வல்லாஹு ஷகூருன் ஹலீம், வல்லாஹு ஷகூருன் ஹலீம். அல்லாஹ் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறார். நீங்கள் இறை மார்க்கத்திற்காக, அல்லாஹ்வின் மார்க்கத்தின் வளர்ச்சிக்காக இங்கே வருகை தந்திருக்கிறீர்கள். சமுதாய பெருமக்களே, ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய இந்த ஷரீஅத்துடைய மார்க்கம் மதரசாக்களின் மூலமாகத்தான் சமுதாய மக்களுக்கு பிரகாசமாகிக் கொண்டிருக்கிறது. இந்த மதரசாக்களை குறிவைத்துதான் இஸ்லாத்தை அழிக்க நினைக்கக்கூடியவர்கள் மதரசாக்களுக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கம் இந்த பூமியிலே இருக்கிற வரை இந்த மார்க்கத்தை அழிக்க நினைப்பவர்கள் வெற்றி பெற முடியாது. ஆனாலும் இந்த மார்க்கத்தை பாதுகாக்கின்ற பொறுப்பு அல்லாஹ் நம்மிடத்தில் ஒப்படைத்திருக்கிறான். அதனுடைய பாதுகாவலர்கள் தான் நீங்கள் இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கின்றீர்களே, அல்லாஹ் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறார். அது மட்டுமல்ல, ஹலீமுன் அல்லாஹ் உங்களுக்கு எந்தெந்த தேவைகள் இருக்கிறதோ அதையெல்லாம் நிறைவேற்றுகிறார். நீங்கள் அல்லாஹ்வின் மார்க்கத்திற்கு உபகாரம் செய்கின்ற போது, உதவி செய்கின்ற போது, செய்யக்கூடிய எங்களுக்கு ஒரு அழகான தலைவர் அவர்கள் கழிந்திருக்கிறார்கள். இந்த மதரசாவிற்கு எங்களுடைய பாணி ஹஸ்ரத் அல்லாம அன்சாரி ஹஸ்ரத்துடைய காலத்திலே அவர்களும் நெருக்கமாக இருந்த ஒரு மகத்தான செல்வாக்கு மிக்க மனிதர் தான் பத்தலூர் ரஹ்மானி ஹாஜியார் அவர்கள். அல்லாஹ் அவர்களுக்கு நீண்ட ஆயுள் கொடுக்க வேண்டும். 90 வயதை கடந்த பிறகும் கூட இந்த மதரசாவுடைய நிகழ்ச்சிக்கு அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவருடைய மருமகனார் சங்கைக்குரிய சமீம் ஹாஜியார்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இந்த குடும்பங்கள் எல்லாமே மதரசாவிற்கு உதவி செய்யக்கூடியவர்கள். ரப்பானி ஹாஜியாருடைய துணைவியார் நம்முடைய மண்ணின் மைந்தராக இருக்கிறார்கள். சங்கைக்குரிய மருமகன் மஸ்தான் ராவுத்துடைய மகள் அவர்கள் இந்த ஊரை சார்ந்தவர்கள். அந்த பழக்கம், அந்த உறவு இந்த மதரசாவோடு அந்த குடும்பத்தினர்களை எல்லாம் நெருங்கி வைத்திருக்கிறார் என்று நினைக்கின்ற போது அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்கிறான். சக்கூருன் அல்லாஹ் நன்றி செலுத்துகிறான். ஹலீமுன் அல்லாஹ் உங்கள் அனைவருக்கும் சொர்க்கத்தை கொடுக்கிறான். தீய மரணங்களை விட்டும், ஆபத்துகளை விட்டும், துன்பங்கள் துயரங்களை விட்டும் அல்லாஹ் உங்களை பாதுகாக்கின்ற சகிப்பு தன்மை உள்ளவனாக அல்லாஹ் இருக்கிறான் என்ற மகத்தான நன்றியை உங்களுக்கு சொல்லிக் கொண்டு, அன்புமிக்க சமுதாய பெருமக்களே, மஹ்மூது கஸ்னவி என்ற ஒரு மகத்தான மன்னர் இருந்தார். எல்லோருக்கும் பல்வேறு சந்தேகங்கள் இருப்பது போல அதை வெளியே சொல்ல முடியாது. அவருக்கு மூன்று சந்தேகங்கள் இருந்தது. ஒன்று, தன்னுடைய தந்தை தனக்கு தந்தை தானா என்ற ஒரு எண்ணம் அவருக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. அவருடைய தந்தை பெயர் சுபுத்தகி. ஒரு தந்தை பெயர் சுபுத்தகி. அவருக்கு இவருக்கு வித்தியாசம், நிறத்தால் வித்தியாசம். அந்த ஒரு சாதாரண ஆளா இருந்தவர். ஆனா மஹமூது கஸ்னவி ரஹ்மத்துல்லாஹ் மன்னரா இருக்கிறார். அவங்களுக்கு என்ன சந்தேகம், இவருடைய மகன் தானே நான், இதை வெளியில கேட்க முடியுமா? ஆனா மக்களுக்கு மத்தியில் அவர் மகன் தான். இரண்டாவது சந்தேகம், இந்த உலகத்தில் எல்லா தரம் துறையினரை விட உலமாக்களுக்கு இஸ்லாம் ஒரு மகத்தான ஒரு வாக்கியத்தை கொடுத்திருக்கின்றது. சாதாரண வாக்கியம் அல்ல, ரத்தன சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் மக்கத்தில் வளர்ந்த மதியத்து ரோஜா தெய்வீக பேரொளி அருள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உலமாக்கள் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் என்னுடைய வாரிசுகள், நபிமார்களின் வாரிசுகள். அப்படியானால் இவர்களுக்கு இவ்வளவு பெரிய சிறப்பா என்ற ஒரு சந்தேகம். மூன்றாவது, நாம் உலகத்திலே வாழ்கிறோம், மரணித்ததற்கு பின்னால் நமக்கு சொர்க்கம் கிடைக்குமா என்ற மூன்று சந்தேகம் இது நாளடைவில் இருந்து கொண்டே இருந்தது. யாரிடமும் கேட்க முடியவில்லை. ஒரு நாள் மன்னர் மஹ்மூது கஸ்னவி அவர்கள் இரவு நேரத்திலே ஒரு வீதியின் வழியாக செல்கின்றார்கள். அங்கே ஒரு மார்க்க ஆலிம், ஒரு மார்க்க அறிஞர் ரோட்டிலே இருக்கிற வெளிச்சத்திலே குர்ஆனை, ஹதீஸை, மார்க்க ஞானத்தை படித்துக் கொண்டிருக்கிறார். மன்னர் சொன்னார், பெரியவர்களே, அறிஞரே, இது போக்குவரத்து பாதை, இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கீங்களே, உங்களுக்கு என்று மதரசாக்கள் பள்ளிவாசல்கள் இருக்குது, அங்கே போய் படிக்கலாம். அப்பொழுது அந்த அறிஞர் சொன்னார், மன்னர் அவர்களே, நீங்கள் ஆட்சி செய்கின்றீர்கள், பள்ளிவாசல் மதரசாக்களும் இருளாக இருக்கிறது, நீங்கள் வெளிச்சத்தை ஏற்படுத்தி விட்டால் நான் ஏன் இங்கே வந்து அமர வேண்டும் என்று சொன்ன பொழுது மன்னர் மஹ்மூது கஸ்னவி அவர்கள் பள்ளிவாசல்களிலே மதரசாக்களிலே வெளிச்சத்தை ஏற்படும்படி உத்தரவிட்டார்கள். அதை செயல்படுத்தி அன்றைய நாள் அன்றைய இரவு மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஹ்மூது கஸ்னவியின் கனவிலே தோன்றி சொன்னார்கள், யா இப்ன சுப்தகி, யா இப்ன சுப்தகி, ஓ சுப்தகியினுடைய மகனே, அக்ரமக்கல்லாஹு ஃபில் ஜன்னah, அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுத்து கண்ணியப்படுத்தியிருக்கிறான். கமா அக்ரம்த வராசதி, கமா அக்ரம்த வராசதி, என்னுடைய வாரிசுகளான உலமா பெருமக்களை நீங்கள் கண்ணியப்படுத்தியதன் காரணமாக அல்லாஹ் உங்களுக்கு சுவனத்தை கொடுத்து கண்ணியப்படுத்தியிருக்கிறான் என்று நபி அவர்கள் கனவிலே சொல்லிவிட்டு மறைந்தார்கள். மூன்று கேள்விகளுக்கு பதில் கிடைத்தது. சுபுத்தகியினுடைய மகன் இவர். இரண்டாவது, சொர்க்கம் கிடைக்கிறது. சொர்க்கம் கிடைப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? உலமாக்களை, ஹாஃபில்களை, மார்க்க அறிஞர்களை கண்ணியப்படுத்துவது. இந்த ஆலிம் பெருமக்களை கண்ணியப்படுத்துவதற்காக பைஜுல் அன்வார் அரபிக் கல்லூரியை மிக சிறப்பான முறையை நடத்தி பல உலமா பெருமக்களை சமுதாய களங்களுக்கு அனுப்புவதற்காக நீங்கள் எல்லாம் உதவியாக இருந்திருக்கிறீர்கள். உங்களுடைய உதவியை மறக்க முடியாது.
அருமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர் மஹமூது கஸ்னவிக்கு சொன்னது போல உலமாக்களை கண்ணியப்படுத்துகின்ற, நபியின் வாரிசுகளை கண்ணியப்படுத்துகின்ற, அதனுடைய கேந்திரமான மதரசாக்களை கண்ணியப்படுத்துகின்ற நீங்கள் அனைவருமே சொர்க்கவாதிகள். அல்லாஹ் உங்கள் அனைவருக்கும் சொர்க்கத்தை கொடுத்தருள் புரிவானாக. ஜஸாக்கல்லாஹு கைரன் கசீரா என்ற துஆதான் உங்களுக்கு நாங்கள் செய்கின்ற நன்றி. ஏதேனும் தவறுகள் இருக்குமானால், நடைமுறையில் சங்கடங்கள் இருக்குமானால், உங்களை கவனிக்கிற விஷயத்திலே மனம் வேதனையாக இருக்குமானால் அல்லாஹ் ரசூலுக்காக மன்னியுங்கள். இது அல்லாஹ்வுடைய மார்க்கம். இந்த மார்க்கத்தின் பிரகாசம் இந்த பூமியிலே ஜொலிக்க வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற தௌஹீதுடைய கலிமா இந்த பூமி முழுவதும் ஒவ்வொரு இல்லத்திலும் பட்டொளி வீசி பறக்க வேண்டும். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. அதற்கு காரணமான நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.